சிம்மராசி நேயர்களே, மக நட்சத்திரத்துல 4 பாதங்கள், பூர நட்சத்திரத்துல 4 பாதம், உத்தர நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்டுள்ள உங்களுக்கு மகம் பூரம் சிறப்பா இருக்கு. உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டம தினம் இருக்கங்காட்டி சிறிது காரியங்களை யோசித்து செயல்படுறதும் கோபத்தை குறைத்து கொள்வதும், நான் இந்த காரியத்தை செஞ்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறதுக்கு பதிலா இன்னொருத்தட்ட ஆலோசனை பெற்று அந்த காரியத்தை சேர்ந்து செய்யறது உன்னதமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். திடீர் பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். பிறருடைய உதவிகள் ஆதரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நல்ல காரியங்கள் செய்யறது, நற்செய்திகளை கேட்கிறது, நல்ல நல்ல தீர்வுகள் முடிவெடுக்கிறது, இது போன்ற காரியங்களுக்கு உங்களுக்கு வெற்றிகரமான நாள்னு சொல்லலாம். பூர நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு சில தடங்கள் ஏற்பட்டாலும் தடங்களுற்ற காரியங்களை மேல் முயற்சி செய்ய வேண்டாம். ஏன்னா அது நல்லபடியா முடியறதுக்கு பதிலா புதிய முயற்சிகள் ஈடுபடும் போது அந்த காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்துல தெய்வீக வழிபாடு செய்யறது, தெய்வீக ஆராதனைகள் செய்யறது, தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுறது இன்றைய தினத்துல நல்ல நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய தினமாக ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு செல்வத்தை சேர்க்கும், விரயத்தை குறைக்கும்.